சென்னை புளியந்தோப்பில் உணவகத்தில் கெட்டுப்போன பிரியாணி வழங்கியதால் இரு தரப்பினருக்கிடையே மோதல் ஏற்பட்ட சம்பவத்தில் நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். புளியந்தோப்பு அம்பேத்கர் காலனியில் உள்ள பிரியாணி கடையில் வழக்கறிஞர்கள் இருவர் பிரியாணி சாப்பிடச் சென்ற நிலையில் அங்கு கெட்டுப்போன பிரியாணி பரிமாறப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கடைக்காரரிடம் முறையிட்டதில் இருதரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பிரியாணி சாப்பிட வந்த வழக்கறிஞர்களை கடைக்காரர்கள் தாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. புகாரின் அடிப்படையில் இதுகுறித்து விசாரணை நடத்தி வந்த போலீசார் புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த நால்வரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் ஐவரை போலீசார் தேடி வரும் நிலையில் சம்பவத்தன்று பிரியாணி கடைக்காரர்களுடன் வழக்கறிஞர்கள் வாக்குவாதம் செய்த வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன.
நசிக்கு மோந்து பாருண்ணே, நசிக்கு மோந்து பாருங்க.
சொல்லுங்க, அப்படியே திருப்பி வச்சுக்கோங்க.
அண்ணா, நசிக்கு மோந்து பாருண்ணே.
பயங்கரமான நாத்தடிக்குது.
என்னப்பா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.